Hi Chuties, மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்ம பயணம் கடலுக்குள். அங்கே ஒரு சின்ன மீன் குட்டி இருக்கான். அவன் பேரு முத்து மீன். முத்து மீன் சின்னதா இருந்தாலும் அவனோடு நடக்கும் விஷயங்கள் பெரிய பெரிய பாடங்களை சொல்லித்தரப்போகுது. முத்து ஒரு சிறிய நீல மீன். அவன் வாழும் இடம் மழலை பவளக்கூடம் என்ற அழகான பசுமை நிற பாறைகளால் ஆன ஒரு இடம். நீளமான பளிச்சென்ற வாலும் ஜொலிக்கும் நீல நிற உடலும் உடைய முத்து பெரிய ஒரு மீன் குடும்பத்துல பிறந்தான். அதனால் எல்லோரும் அவனை முத்துன்னு அழைச்சாங்க. அவன் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு கனவுகளோடு விழிக்கிறான். அம்மா மீன் முத்துவிடம், என் குட்டி முத்து உலகத்துக்கே ஒளியாயிருக்கும். உடனே முத்து, நான் ஒளியோடு இல்லைம்மா, என் உள்ளம் ஒளிரணும். சின்ன வயசுல இருந்தே முத்து தனக்குள் பெரிய கனவுகளோடு வளர்ந்தான். மற்ற மீன்களுக்கு உதவணும், கடலுக்கு நல்லது செய்யணும். அம்மா மீன் முத்துவிடம், உன் கனவுகள் பெரியதா இருக்கட்டும், ஆனா உன் மனசு நல்லதா இருக்கணும். முத்து அறிவாளியாக இருந்தாலும் நன்மை செய்யும் எண்ணம் மிகுந்தவனாகவும் இருந்தான். முத்து நீர்முத்து பள்ளியில் சேர்ந்தான். அங்கேயே அவனுக்கு சின்னஞ்சிறு பாசமான நண்பர்கள் கிடைத்தாங்க. மாயநண்டு ஏன் என்றாலும் விளக்கம் தேடும். சாம்பல் திமிங்கலம் மிதமான தோற்றம், ஆனால் புத்திசாலி. அலேக்கா ஆமை மெதுவாக நிதானமாக பேசுபவள். ஆசிரியை மீன் மாணவர்களிடம், மீன்களே, ஒற்றுமை என்பது கடல் வாழ்க்கையின் அடிப்படை. ஒவ்வொரு வகை உயிரினமும் மற்றவர்களுக்கு உதவிகரமாக இருக்கணும். உடனே முத்து, நாம் எல்லோருக்கும் உதவணும், நம்ம கடலை பாதுகாக்கணும்.
ஒரு நாள் திடீரென கடலுக்குள் பயங்கரமான விஷமயமான நச்சு நீர் பாய்ந்தது. மீன்கள் பதற்றத்துடன் ஓடினார்கள். சிலர் சிக்கிக் கொண்டார்கள். உடனே முத்து, நாம் அனைத்து மீன்களையும் மீட்டிடணும், நாம் ஒன்றுபட்டால் முடியும். நண்டு, நாம் நம் நரம்புகளை பயன்படுத்தி சுரங்க வழிகளை தோண்டுவோம் என்றது. உடனே திமிங்கலம், நான் பெரிய பாறைகள் வெளியே தள்ளி வழி உருவாக்குகிறேன் என்றது. அனைவரும் சேர்ந்து வேலை செய்ததால் சிக்கிய மீன்கள் பாதுகாப்பாக மீட்டெடுக்கப்பட்டார்கள். முத்து தன்னுடைய துணிச்சலுக்கும் நண்பர்கள் இணைந்த உதவிக்கும் பெரும் பாராட்டு பெற்றான். அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு கடல் பள்ளியிலிருந்தோ புறமிருந்தோ எல்லா உயிரினங்களும் முத்துவை பாராட்டினாங்க. திமிங்கலம் முத்துவிடம், நீ சின்னதுன்னு நினைச்சோம், ஆனா நீ பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தாயே. அதற்கு மாயா, நாம் எல்லோரும் ஒத்துழைச்சா கடலையே பாதுகாக்க முடியும். உடனே முத்து, நம்ம ஒவ்வொருவரும் கடலின் பாதுகாவலர்கள்தான் என்று கூறினான். இந்நிகழ்வுக்கு பிறகு ஒளி கடல் அமைப்பு என்ற புதிய திட்டம் துவங்கப்பட்டது, முத்துவின் வழிகாட்டுதலுடன். ஒரு நாள் கடல் பள்ளிக்குள் உள்ளே பறந்தன சில பிளாஸ்டிக் மூடி, பாட்டில்கள் மற்றும் தடைப்பட்ட பைகள். அவை சில மீன்களுக்கு தொந்தரவும் சிலருக்கு காயங்களும் ஏற்படுத்தின. மாயா பயத்துடன், இதுக்கு பின்னாடி யாராச்சும் இருக்கணும். ஆனால் முத்து புத்திசாலித்தனமாக, நம்ம கடலை யாரும் காயப்படுத்தக்கூடாது, நம்ம சுத்தம் செய்யணும் என்ற முடிவை எடுத்தான். முத்து ஒரு குழுவை உருவாக்கினான், தண்ணீர் தீயணைப்பு படை. அதனுடன் குழந்தை மீன்கள், நண்டுகள், பவளங்கள் எல்லோரும் சேர்ந்து கடலை சுத்தப்படுத்தினார்கள். முத்துவின் செயலில் கவரப்பட்ட கடல் உலக ராணி பார்வதி மீன் முத்துவை சந்திக்க வருகிறார். ராணி முத்துவிடம், உன்னோட மனசு பெரியது, நீ மட்டுமில்ல உன்னோட நண்பர்களும் அதே போல நல்லவர்கள்.
அதற்கு முத்து ராணியிடம், நான் மட்டும் செய்யல, இது எல்லோரும் சேர்ந்து செய்த சேவை. அந்த நாள் முதல் முத்துவின் பெயர் ஒவ்வொரு மீனின் உள்ளத்தில் பதிந்தது. Chuties, நீங்களும் முத்து மாதிரி இருக்கலாமே. சின்ன சின்ன வேலைகளிலேயே நல்லது பண்ண முடியும். நீங்க பசுமை காப்பீங்க, கடலை சுத்தமா வைக்கணும், நண்பர்களோட ஒத்துழைப்பு வைக்கணும். சின்ன முயற்சி கூட பெரிய மாற்றத்தை தரும். ஒற்றுமை நம்ம சக்தி. இயற்கையை பாதுகாக்கும் பொறுப்பு நம்முடையது. பாசமும் பொறுப்பும் கூடிக்கொண்டால் உலகமே நல்லதாகும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னும் ஒரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.